மேரி குயின் ஆஃப் ஸ்காட்ஸ் ஒருத்தர் இருந்தாங்க. குயின் எலிசபெத், முதலாம் எலிசபெத், அவளுக்கும் குயின் எலிசபெத்துக்கும் மேரிக்கும் பெரிய தகராறு. ஆனால் எலிசபெத் வந்து கல்யாணம் பண்ணிக்கல. மேரியினுடைய மகன் தான் ஆட்சிக்கு வர வேண்டியிருந்தது அடுத்தாப்படி. மேரியை எவ்வளோ சித்திரவதை பண்ண முடியும் பண்ணி அவளை கொன்னுபிட்டு தான் மறு வேலை பார்த்தா. எலிசபெத்தா அவளை தலையை வெட்டி கொன்னுட்டா. ஆனால் அவள் சாகும்போது சொல்கிறான் மேரி, எப்படி இருந்தாலும் என் மகன் தான் வருவான் ஆட்சிக்கு, ஒன்றும் பழிவாகவும் விட மாட்டான். அந்த காலத்திலிருந்தே இருக்கிறது தான். அப்புறம் மகன் வந்து தன்னுடைய அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய ச இதெல்லாம் கட்டி அவருடைய சிலையெல்லாம் படுத்திருக்க மாதிரி சிலையெல்லாம் பண்ணி ஆல்ஃப்ரெட்னு பேர். எல்லா இடத்துலையும் உள்ளது, எல்லா இடத்துலையும் உள்ளது. இப்போ பதவி போட்டிங்கிறது இப்போ ரா லக்ஷ்மணனுக்கும் ராமனுக்கும் சொல்லுவாங்க. ஏன் லக்ஷ்மணன் வந்து ராமன் மேலே அவ்வளோ உயிராக இருந்தான்னாக்கா, அம்மாக்கள் வேறு வேறு. ஒரே அம்மாவுக்கு பிறந்திருந்தாக்கா ராமனும் லக்ஷ்மணன் அடிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. பரதன் இன்னொரு தாய்க்கு பிறந்ததுனால தான் ராமன்கிட்ட போ ராமன் போகிறத போனால் போதும்னு விட்டுட்டான். அதான் அவங்க சொ சொல்கிற விளக்கம்.